2026 எலெக்ஷன்ல வந்து போட்டி கொஞ்சம் அதிகமா நிலவரமா இருக்கு இப்போ. அதனால யார் ஆட்சிக்கு வருவாங்கன்னு அதிகபட்சமா உங்களோட கருத்து?
திமுக தான் திருப்பி ஆட்சிக்கு வரும், வேற வாய்ப்புகள் இல்லை.
அப்ப தவெக வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி சொல்றீங்களா?
இந்த பக்கம் தாவேக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. குடும்ப ஓட்டுகள் தான் ஒன்று, லேடிஸ் ஓட்டு இருக்கு, அதெல்லாம் ஒன்றும்.
விஜய்
ரசிகர்கள் ஓட்டுனா அஜித்துக்குன்னா ரசிகர்கள் இருக்கான், விஜய்க்கு ரசிகர்கள் இருக்கான், சிம்புக்கு ரசிகர்கள் இருப்பான், தனுஷ்க்கு ரசிகர்கள் இருப்பான். அதெல்லாம் ரசிகர்கள் வந்து நீங்க இதுவா வாரத்தெல்லாம் அதிமுக இவர் எம்ஜிஆர் காலத்தோட சரி.
இப்போ மெஜாரிட்டியா வந்து விஜய் ஃபேன்ஸ் அதிகமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நானே கூட விஜய் ஃபேனா இருக்கேன். நான் என்னோட ஃபேமிலிக்கு நான் இந்த மாதிரி சொல்லி ஓட்டு வாங்கலாம் இல்லையா? இப்போ அந்த மாதிரி சொல்றேன்.
எத்தனை ஃபேமிலியில பசங்க சொல்லி அப்பா அம்மாக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்க வந்து தவெகவை மிகப்பெரிய ஒரு பெரிய இதுவா நினைக்கலாம்.
ம்.
நான் பலத்தை சுத்தமா இல்லைன்னு சொல்லி நான் தவறா கூட நினைக்கலாம்.
ம்.
ஆனா தவெகவோட பலம்ன்றது ஒரு தேர்தலில் நின்னா தான். இப்போ 2026 தான் தேர்தல்னு சொல்லிவிட்டு இடைத்தேர்தல் நிக்கவே இல்லை.
இவ்வளோ வருஷம் ஆகியும் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து பாதுகாப்புன்ற ஒரு இது வந்து இல்லாமலே தான் இருந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்றீங்களா நீங்க?
இல்ல இல்ல, அப்படி கிடையாது. இது பிரச்சனை என்றைக்கு இவங்க வந்து அணைக்க மாட்டாங்கன்னு சொல்றேன்.
அதான் சொல்றேன். இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு மூலியமா ஒரு ஒரு இது வந்துகிட்டே தான் இருக்கு.
இல்ல, அது வந்து நீங்க வந்து இதை வந்து அரசியல் ரீதியா ஒன்றும் பண்ண முடியாது. இது சமூக கண்ணோட்டம் தான். அவங்கவுங்க அது அவங்களோட சமூக கண்ணோட்டம் தான் மாறணுமே தவிர இவங்களால சட்டம் போட்டுலாம் ஒன்றும் பண்ண முடியாது.
வணக்கம். இன்றைய நேர்காணலில் பத்திரிகையாளர் கார்த்திக் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீப காலமா வந்து திமுக ஆட்சியில வந்து பாலியல் குற்றங்கள் வந்து அதிகரிச்சுட்டு வரதா நிறைய நம்ம நியூஸ் பார்க்க முடியுது.
அதாவது பாலியல் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குன்னு அதிமுக மிகப்பெரிய <clears throat> போராட்டம்லாம் நடத்துறாங்க. ஏன்னா ஆல்ரெடி நடந்திருக்கு, இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. இந்த திருவான்மியூர் தாண்டி ஒரு இடத்துல அது ஏதோ இந்த இடம்னு நினைக்கிறேன், பிஜிபி தாண்டி அந்த இடம் ஞாபகம் இல்லை. அந்த இடத்துல வந்து ஒரு பொண்ணு கார்ல வந்து கடத்தி பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கு முன்னால் அந்த ஞானசேகரன்ட்டு அண்ணாமலை யூனிவர்சிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டி, சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் அங்கே நடந்த பிரச்சனைகள் மாதிரி தொடர்ந்து பாலியல் குற்றச்சாட்டுகள் திமுக அரசு மேல வந்துட்டு தான் இருக்கு.
ஆனா ம்.
அதை சரியானபடி கவனிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எண்ணம்.
ம்.
ஆனா இவங்க அந்த அளவுக்கு கிளியர் பண்ணலன்னு தான் எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு. தொடர்ந்து குற்றச்சாட்டு தான் நடக்குது.
ம்.
ஆனா அது உண்மைதான். திமுக மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு சரியானபடி நிர்வாகம் சரியில்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
ஆனா ஆனா அதிமுகவோட ஆட்சியிலுமே இந்த மாதிரியான குற்றங்கள்
ஆமா, ஏற்கனவே நடந்த என்ன இதுக்கு இது வந்து ரெண்டத்தையும் ஈக்குவல் பண்ண முடியாது. ஏன்னா அது பொள்ளாச்சியில ஒரு சம்பவம் நடக்குது, அது அதிமுக ஆட்சியில் நடக்குது. அந்த பொள்ளாச்சி ஜெயராமனோட பையன் தான் சம்மந்தப்பட்டான்னு சொல்லி பெரிய பிரச்சனையானது, அதிமுகலையும் பிரச்சனையானது, திமுகலையும் பிரச்சனையா தான் இருக்கு. இவங்க அதை சொல்லுவாங்க, அவங்க இதை சொல்லுவாங்க. ஆனா எதுவாக இருந்தாலும் தவறு தான்.
வக்ஃப் சட்ட மசோதாவுக்கு வந்து பிஜேபி தவிர மற்ற எல்லா கட்சிகளும் வந்து எதிர்ப்பு தெரிவித்து தனி தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்காங்க. ஆனா பிஜேபி மட்டும் தொடர்ந்து அதுக்கு ஆதரவு அளிச்சுட்டு வராங்க. அதை பத்தி
இல்ல, அவங்க ஆரம்ப நிலைப்பாடே அவங்க வந்து வக்பு வாரிய நிலைப்பாடு ஆரம்பத்திலேயே சட்டம் அவங்க ஏற்றதான் போறாங்க. அவங்க பிஜேபிக்கு ஒரு ஸ்டாண்டு ஏற்கனவே இருக்கு, அதனால அவங்க மாற மாட்டாங்க.
ம். ம். ம்.
இவங்களுக்கு எல்லாரும் இஸ்லாமியர்களுடைய சிறுபான்மை ஓட்டு தேவை. அவங்க நினைச்சாலும் அவங்களுக்கு அந்த ஓட்டு விழாது, அவங்களுக்கே தெரியும்.
ம்.
அதனால அவங்க அதெல்லாம் அவங்க வந்து பெருசா இவங்களோட ஓட்டை எதிர்பார்க்க மாட்டாங்க. அதனால அவங்க தைரியமா சில முடிவுகள் எடுப்பாங்க. இவங்களுக்கு வந்து சிறுபான்மை ஓட்டு கண்டிப்பாக தேவை, அதனால அவங்க இதுதான் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க
ஆனா தொடர்ந்து ஒரு மத ரீதியான ஒரு இதை வந்து திணிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி.
ஆல் ஓவர் இந்தியாலையும் அவங்க சில முடிவுகள் இருக்கிறாங்க. இங்க வந்து திராவிட கட்சி ஆட்சிகள் இருக்கிறதுனால அந்த மாதிரி நமக்கு தெரியுதோ என்னவோ. ஒவ்வொருத்தருடைய நிலைப்பாடு. இங்க பிஜேபியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சு திமுக அதிமுக ஒழிச்சிட்டு வர்ற அளவுக்கு இன்னும் பிஜேபி வளரல.
ம்.
ஆனா அவங்க முயற்சி பண்ணி தான், ஒவ்வொரு அரசியல் கட்சியும் முயற்சி பண்றது தானே. அவங்களுக்கு அந்த மாதிரி என்ன இவங்க சொல்லுவாங்க மத ரீதின்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து இந்த திராவிடமே தப்பும்பாங்க. ரெண்டும் மாறி மாறி சொல்றதுதான்.
இப்போ 2026 எலெக்ஷன்ல வந்து போட்டி கொஞ்சம் அதிகமா நிலவரமா இருக்கு இப்போ. அதனால யார் ஆட்சிக்கு வருவாங்கன்னு அதிகபட்சமா உங்களோட கருத்து?
திமுக தான் திருப்பி ஆட்சிக்கு வரும், வேற வாய்ப்புகள் இல்லை.
அப்போ தவெக வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி சொல்றீங்களா?
இந்த பக்கம் தாவேக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. தாவேக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு.
ஆனா வந்து அவங்க எந்த ஒரு மதமும் ஜாதியும் எந்த ஒரு இதுவும் சார்ந்து இல்லாம அவங்களோட அரசியலை வந்து முன்வைக்கிறாங்க. நாங்க எந்த ஒரு மதத்தையும் சார்ந்தும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க.
எந்த மாதிரி சார்ந்தாலும் எதுக்கு குல்லா போட்டு போய் நோம்பு கஞ்சி குடிச்சாரு?
அது அவங்க வந்து அந்த அந்த மதத்துக்கும் எங்களோட சப்போர்ட் இருக்கு, அதே மாதிரி கிறிஸ்துவ மதத்துக்கும் எங்களோட சப்போர்ட் இருக்கு, இந்து மதத்துக்கும் எங்களோட சப்போர்ட் இருக்கு. ஆனா யாருக்கும் எதிர்த்து நாங்க இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க.
அதிமுகவும் அதான் சொல்லுது. இல்ல, அதிமுகவும் அதானே சொல்லுது, திமுகவும் அதானே சொல்லுது.
ம்.
இவங்க மட்டும் சொல்லல, எல்லாருமே அதான் சொல்றாங்க. இங்க வந்து திமுக அதிமுக ரெண்டு ஒரு பலமான ரெண்டு கட்சி. இதை எதிர்த்து வளர்ற அளவுக்கு தவாக்கா எவ்வளவு இருக்குன்றதை தேர்தல் வந்தால் தான் தெரியும். ஆனா ஆட்சி அமைக்கிறதுக்கு அந்த வாய்ப்பு இல்லை.
ம்.
எத்தனை சதவீத ஓட்டு வாங்குறாங்கிறது தேர்தல் அப்பதான் தெரியுமே தவிர ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு சுத்தமாக கிடையாது. ஒருவேளை முதல் தலைமுறை வாக்காளர்கள் சில பேர் அவங்களுக்காக ஓட்டு போடலாம். நிறைய பேர் வந்து இதே திமுக அதிமுக ஓட்டு போட்டோம், நம்ம மாத்தி வேணா தாவாக்க கூட்டம். முதல்ல விஜயகாந்த் அரசியல் நிற்கும் நிறைய பேர் ஓட்டு போட்டாங்க, சதவீதம் உயர்ந்தது. அவர் முதலமைச்சர் ஆகாட்டியும் அவர் மட்டும் ஜெயிச்சாரு. ஆனா முதல் தலைமுறை ஓட்டு ஃபுல்லா தேமுதிக தான் போச்சு முதல் எலெக்ஷன்ல, 2005 எலெக்ஷன்ல. அது மாதிரி இப்போ என்ன மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறத இன்னும் தெரியும். ஒருவேளை இளைஞர்கள் ஓட்டு நிறைய வரலாம்.
அப்போ வெறும் ரசிகர்களோட ஓட்டை மட்டும் வச்சு நிர்ணயிக்க முடியாது.
ரசிகர்கள் மட்டும், ரசிகர்கள்ன்றது எல்லாம் ஒரு பெரிய இது கிடையாது. ரசிகர் ஒருத்தர் ஓட்டு போடுறதுனால கிடையாது. ஃபேமிலி ஓட்டுலாம் இருக்குல்ல, குடும்ப ஓட்டுகள் தான் ஒன்று.
இல்ல சார், இப்போ
லேடிஸ் ஓட்டு இருக்கு, அதெல்லாம் ஒன்றும். ரசிகர்கள் ஓட்டுனா அஜித்துக்கு தான் ரசிகர் இருக்கான், விஜய்க்கு ரசிகர் இருக்கான், சிம்புக்கு ரசிகர்கள் இருப்பான், தனுஷ்க்கு ரசிகர்கள் இருப்பான். அதெல்லாம் ரசிகர்கள் வந்து நீங்க இதுவா வாரத்தெல்லாம் அதிமுக இவர் எம்ஜிஆர் காலத்தோட சரி.
மெஜாரிட்டியா வந்து விஜய் ஃபேன்ஸ் அதிகமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நானே கூட விஜய் ஃபேனா இருக்கேன். இப்போ என் வீட்டில் வந்து விஜய் வந்து எந்த ஒரு மதத்துக்கும் எந்த ஒரு இதுக்கும் எந்த ஒரு இதுவுமே இல்லாம ஒரு சுத்தமான ஒரு அரசியல் பண்றாருன்னு சொல்லிட்டு நான் என்னோட ஃபேமிலிக்கு நான் இந்த மாதிரி சொல்லி ஓட்டு வாங்கலாம் இல்லையா? இப்போ அந்த மாதிரி சொல்றேன்.
எத்தனை ஃபேமிலியில பசங்க சொல்லி அப்பா அம்மா ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவனே இதுல நற்பணி மன்றத்துலையும் இதுலயும் இருக்கிறத திட்டுற வீடு தான் அதிகமா இருக்கும். ஏன்டா அவனுக்கு ஒரு வேலை பொழப்பு இல்லையாடா, நீ ஏன்டா வேலை தொழில பாடுறான்னு சொல்றவங்க தான் எல்லா வீட்லயும் இருப்பாங்க.
அது ஒரு நட்பணி,
நீ போய் மாலை போடு, பாலாபிஷேகம் பண்ணுன்னு எந்த வீட்லயா சொல்லுவோமா? நமக்கே ஒரு நம்மளே இருக்கோம்.
அது நட்பணி மன்றமா இருந்தது வரைக்கும் ஓகே. ஆனா இப்போ ஒரு அரசியல் கட்சியா வந்து அவங்க உருவெடுத்துட்டாங்க அப்படின்னு.
அதான் சொல்றேன், இந்த இளைஞர்களோட வாக்கு எவ்வளவு இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனா ஜெயிக்கிற அளவுக்குலாம் இருக்காது. ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் குறைவு தான். இங்க வந்து அவங்களோட வாக்கு சதவீதம் வந்து உயரலாம். அதாவது ஆரம்பிக்கிற முதல்ல இப்பதான் தேர்தல் காலத்துல நிக்கிறாங்க. அமைப்பு ரீதியா இங்க முதல்ல பலம் வேணும்ல. ஒவ்வொரு தொகுதிக்கும் பூத் கமிட்டியில ஆரம்பிச்சு ஒவ்வொரு பூத்துலையும் உட்கார்றதுக்கு ஆள் வச்சு ஒவ்வொரு தெருலையும் அவங்க ஆள் இருக்கணும். அதெல்லாம் தமிழகம் முழுக்க அதெல்லாம் அதிமுகவும் திமுகவுக்கும் அவ்வளவு பலமான, இத்தனை வருஷம் உள்ள பலமான அவங்க எல்லாருமே. இதை எதிர்த்து வந்து போடுற அளவுக்கு இவங்களுக்கு ஆள் இருக்கான்னு தெரியல. மொத்தத்துக்கு ஃபுல் கேண்டிடேட் போடணும். 234 தொகுதிக்கு கேண்டிடேட் ஆள் வேணும். உங்கள்கிட்ட எவ்வளவு இருக்காங்க? விஜய்னு ஒருத்தர் இருக்காரு. விஜய்னு ஒருத்தர் மட்டுமே கிடையாதுல்ல.
ஓபிஎஸ் வந்து ஏடிஎம்கேல இருக்கிறதுக்கே வந்து தகுதி இல்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு EPS சொல்லியிருக்காரு. ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கட்டத்துல இருந்தே வந்து அவர் தான் வந்து ஜெயலலிதாவை ஜெயிலில் இருந்தப்போ கூட இவர் ஆட்சியை நடத்தியிருக்காரு. அப்போ அப்படி இருக்கும்போது இப்போ இருக்கிற சூழல்ல இந்த மாதிரி வந்து EPS வந்து ஓபிஎஸ் சொல்றது வந்து
அதாவது ஓபிஎஸ்ங்கிறவரு ஒரு நல்ல மனிதர்.
ம்.
ஆனா பொதுவாக அரசியல்ல நிலை பெறறதுக்கான சில வழிகள் இருக்கு. ஒரு அதிகாரத்தை கொடுத்தா அதை அந்த அதிகாரத்தை தக்க வச்சுக்கணும். அதுதான் அதிகாரத்தை வாங்கினதுக்கானது. 3 முறை முதல்வராக இருந்திருக்காரு.
ம்.
3 முறை ஜெயலலிதா இருக்கும்போதே 2 தடவை இருந்திருக்காரு. 3வது ஜெயலலிதாவோட இறுதி கட்டத்துல முதலமைச்சராக அவர் இருக்கும்போதே இருந்தார். நடப்பு முதலமைச்சராக இருக்கணும்னு ஆக்கினாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து இவரை தான் ஆக்கினாங்க. அந்த அதிகாரத்தை தக்க வச்சுக்கணும்ல. அந்த தக்க வைக்கிறது தான் இன்னைக்கு அரசியல்வாதி. நீங்க தக்க வைக்காம நல்ல மனிதரை, ரொம்ப ரொம்ப பண்பானவர், அதெல்லாம் சரி இருக்கட்டும். ஒரு கட்சி, இவ்வளவு பெரிய கட்சி, ஒரு 1.5 கோடி தொண்டர் இருக்கிற கட்சி, அந்த கட்சியை உங்க கையில கொடுத்துருக்காங்கன்னா அதை நீங்க தக்க வைக்கணும். அங்க போய் அந்த இடத்துல கடைசி நேரத்துல வழுக்கிட்டு வெளியில வந்து அதுக்கப்புறம் நான் வந்து சசிகலாவை எதிர்த்து சசிகலா EPS கிட்ட ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்க. EPS நல்லவரா கெட்டவராங்கிறதுக்கு நான் வரல.
ம்.
EPS நல்லவர், அவர் ரொம்ப திறமையானவர், திறமையானவர் சொல்றேன், ஆனா நல்லவரான்னு சொல்லல, திறமையானவர். ஒரே ஒரு வாய்ப்பு தான். அவர் அமைதிப்படை சத்யராஜா கூட இருந்திருக்கலாம், அவர் வந்து காலை வாரி கூட விட்டுருக்கலாம், இதெல்லாம் சகஜம்.
ம்.
ஆனா கடைசி வரைக்கும் நின்று இன்னைக்கு பொதுச் செயலாளர் உட்காந்துட்டார்ல. நீங்க இங்க இந்த இடத்துல வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா அவங்களுடைய திறமையை தான் பார்க்கணும். EPS மிக திறமையான ஆளு இந்த விஷயத்துல, தக்க வச்சுக்கிறதுல.
ம்.
அது அவரோட தலைமையில ஜெயிச்சுச்சா ஜெயிக்கலையா அப்படிங்கலாம் செகண்ட். அவர் தொடர்ந்து இப்ப 11 தடவை தோல்வி அடைஞ்சாரு, இடைத்தேர்தலில் தோல்வி அடைஞ்சாரு, எல்லாம் அதெல்லாம் சரி. ஆனால் அந்த 4 வருஷமும் தொடர்ந்து ஒரு இவரை முதலமைச்சரா இருந்து நிலைச்சிட்டார்ல.
ம்.
இன்னைக்கு போக போதா நாளைக்கு போக போதா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்துருந்து 100 MLA வச்சிருந்தாங்க அப்போ திமுக.
ஜெயலலிதா இறந்ததுல இருந்து இபிஎஸ் நம்ம என்ன சொல்லிட்டு வந்தோம் எல்லாருமே, இன்னும் 2 நாள்ல கவர்மெண்ட் போயிடும், 3 நாள் கவர்மெண்ட் போயிடும், 10 நாள் கவர்மெண்ட் போயிடும் சொல்லி சொல்லி 4 வருஷம் முடிச்சிட்டாரு. 100 எதிர்கட்சி எம்எல்ஏக்கள் திமுக தலைமையில் இருந்தும் இவங்களால ஒண்ணுமே செய்ய முடியல. அப்படிங்கும் பொழுது அவர் ஒரு திறமையான ஆளு. அந்த திறமை ஓபிஎஸ்க்கு இல்லைன்னு சொல்றேன். அதுதான் சொல்றேன். அவர் நான் அவர் வந்து மிக நல்லவர், ரொம்ப தங்கமான மனுஷர் அப்படின்னு சொல்ல வரல.
ஓ!
இவர் கெட்டவர் அதெல்லாம் சொல்ல வரல.
ம்.
அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு அரசியல்ல ஒரு முழுமையான ஒரு திறமை வேண்டும். அந்த திறமை இபிஎஸ்க்கு இருந்தது. அவர் முகத்துக்காக ஓட்டு போடுறாங்க, திறமையா அவர் வந்து கட்சியை வந்து முன்னேற்ற பாதை கொண்டு செல்லலாம் சொல்ல. ஜெயலலிதா வித்தவுட் ஜெயலலிதா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருண் இவங்கெல்லாம் இல்லாதப்போ அந்த கட்சி ஜெயலலிதா வச்சிருந்த கட்சியை நிறைய பேர் பிரிஞ்சு போயிருக்கலாம், உடைஞ்சு போயிருக்கலாம். ஆனாலும் கட்சி நிக்குதுல, இன்னும் அதிமுக ஒரு ஓட்டு வங்கி இருக்குல்ல, பொதுச் செயலாளர் நின்ட்டார்ல, அந்த திறமை ஓபிஎஸ்க்கு இல்லை.
ம்.
இன்னொன்னு, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே ஒரு கம்யூனிட்டிக்கு பேஸ் ஆனது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே கேள்வி, நமக்கு எல்லாருமே தெரியும்.
ம். ஆமாம். ஆமா.
தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி பேஸாக தான் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் இருந்தது.
சரி.
அதே கம்யூனிட்டி பேஸ்ல தான் ஓபிஎஸ் வந்தார்.
ம்.
ஆனா அவர் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளல. இபிஎஸ் அந்த இடத்தை பயன்படுத்தி அவர், அதான் சொல்றேனே, அவர் வந்து காலவாரி அவரு ஃப்ராடு என்னால இவங்க சொல்றதெல்லாம் சரி.
ம்.
ஆனால் ஒரு இன்றைக்கு அரசியலுக்கு தேவையான ஒரு கட்சியை கைப்பற்றுறதுக்கான தேவையான திறமை அவர்கிட்ட இருந்தது. அதை தக்க வைக்கக்கூடியது இருந்தது. 4 வருஷம் ஜெயலலிதா மாதிரி பவர்ஃபுல் ஆள்கள் இல்லாமல் அந்த கட்சியை நடத்தி அந்த முதல்வராக 4 வருஷமும் இருந்தது. 4.5 வருஷம் முதல்வராக இருந்தது மிகப்பெரிய விஷயம் சொல்றேன்.
இப்போ ஓபிஎஸ்க்கு வந்து ஏடிஎம்கேலயே இடம் இல்ல அப்படின்னா, அவர் மற்ற கட்சிக்கு போவாரா? இல்ல பிஜேபியில அதிகமா அவர் போறதுக்கான சான்சஸ் இருக்கா?
அவருக்கு என்ன பண்றதுன்னு அவருக்கே புரியல. அவரால் திருப்பி அதிமுக கூட நுழைய முடியாது.
ம்.
எடப்பாடி வந்து ஓபிஎஸ் அனுமதிக்கவே மாட்டார். அதற்கான வாய்ப்பே கிடையாது எடப்பாடி. ஏன்னா எடப்பாடியோட மிகப்பெரிய பலமே அடுத்தவங்களை வந்து அண்டை விடாம தானா நிக்கிறதான். அதாவது சசிகலா உள்ள விட மாட்டாரு, தினகரனை உள்ள விட மாட்டாரு, ஓபிஎஸ் உள்ள விட மாட்டாரு.
ம்.
ஓபிஎஸ்க்கு இவர் அதிமுக ஓபிஎஸ்க்கான வாய்ப்புகள் சுத்தமாக இல்லைன்னே சொல்லலாம். சுத்தமா வாய்ப்பு இல்லை அதிமுக. அவருக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு பிஜேபியோட அது அலையன்ஸ் தான். பிஜேபிலையும் போய் சேர முடியாது. பிஜேபியில போய் நேரடியா போய் சேரவும் முடியாது, வேற கட்சிக்கும் போக முடியாது. என்ன செய்யறதுன்னு திக்கற்ற நிலையில தான் நிக்கிறாரு. அவர் எடுத்த பல தவறான முடிவுகளோட வினை தான் அது. ஆரம்பத்துல சசிகலா இவர் முதல்வராக இருக்கும் பொழுது இவர் தான் முதல்வர். சசிகலா நான் வேணும்னு கேட்கறாங்க. இவர் தான் முதல்வர், இவர் நினைச்சா கட்டுப்படுத்தி இருக்கணும்ல. அதை இதே இபிஎஸ் பண்ணார்ல, யாரால அவர் சிஎம் ஆனாரோ அதே சசிகலா ஜெயில இருந்து வரும்பொழுது உள்ளுக்குள்ளே விடல.
ம்.
பேரணி எதுவும் வரக்கூடாதுன்ட்டு. அது மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணல. அதனால இப்ப அவர் திக்கற்ற நிலைமையில இருக்காரு. நீங்க தென் மாவட்டத்தை பொறுத்த அவர் வேணா அவரு தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் தனியா நின்னாலுமே அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. நீங்க ஒரு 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 நிலையான ஒரு கட்சியை தான் மக்கள் நம்புவாங்க. தனித்தனியா ஒரு இவர் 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 அம்மா முன்னேற்ற கழகம்னு ஒண்ணு வச்சிருக்காரு இவர் தினகரனை.
தினகரன்.
சசிகலாவுக்கு என்னன்னே தெரியாது. தொண்டர்கள் பலம்லாம் உங்களுக்கு கிடையாது. ஓபிஎஸ்க்கு கூட ஓபிஎஸ் மேல ஒரு மரியாதை இருக்கு. ஆனா அது வாக்கா மாறுறதுக்கான விஷயம். இவருக்கு எந்த கட்சியில போய் ஓட்டு கேட்பாரு?
சரி.
சுயேட்சையா தான் நின்னார் இதுல ராமநாதபுரத்துல.
ஆமாம்
அவரால் ஒண்ணும் பண்ண முடியாது. இங்க சுயேட்சைக்கான வாய்ப்புலாம் ரொம்ப குறைவு. அவர் திக்கற்ற நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார் ஓபிஎஸ். அதுதான் உண்மை.
சார். இப்போ அதே மாதிரி 2026ல வந்து திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு நீங்கள் உறுதியாக சொல்றீங்க. அப்போ எதிர்கட்சியாக வர்றதுக்கு எந்த கட்சிக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்கு? ஏன்னா ஏடிஎம்கே வந்து இப்போ ரொம்ப டவுன்ல இருக்கு. அப்போ தவெக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா எதிர்கட்சியாக வர்றதுக்கு?
அதான் தவெகவோட பலம் என்னன்னு யாருக்கும் நமக்கு என்ன தெரியல.
ம்.
நம்ம எல்லாரும் சொல்றோம். இப்ப நீங்க வந்து தவெகவை மிகப்பெரிய ஒரு பெரிய இதுவா நினைக்கலாம்.
ம்.
நான் பலத்தை ஒரு சுத்தமா இல்லைன்னு சொல்லி நான் தவறா கூட நினைக்கலாம்.
ம்.
ஆனா தவெகவோட பலம்ன்றது ஒரு தேர்தலில் நின்னா தான். இப்போ அவர் 2026 தான் தேர்தல்னு சொல்லிவிட்டு இடைத்தேர்தலில் நிக்கவே இல்லை. ஒரு தேர்தல் நின்னா தான் உங்களுக்கு பலம் என்னன்னு தெரியும். அப்படிங்கும்போது நம்ம ரொம்ப கணிக்க முடியும். ஒன்னே ஒண்ணு கணிக்கலாம், அதிகாரத்துக்கு வந்து உடனே வர முடியாதுன்றதை கணிக்கலாமே தவிர இன்னும் அவங்க அமைய போற கூட்டணி யாரோடன்னு தெரியல. அவர் தான் இப்ப சீமான் சொல்ற மாதிரி தனியா அவங்க நிக்க போறாரா? தனியா நின்னா வாய்ப்பு ரொம்ப குறைவு. இந்த பக்கம் எந்தெந்த கூட்டணி வரும் தெரியாது. திமுகல இருந்து யாரும் வெளியே வர மாட்டாங்க. திமுக கூட்டணி பலமான கூட்டணி, யாரும் அங்கேருந்து வெளில வர மாட்டாங்க. அதிமுகல இருந்து வெளில வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன்னா இவர் என்ன ஸ்டேஜ், இவருடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னு தெரியணும்ல. இவருக்கு என்ன பலம் இருக்குன்னு யாருக்கும் தெரியாதுல்ல.
அப்போ இப்போ சமீப காலமாக வந்து நாம் தமிழர் கட்சியோட ஆக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கு. பெரியாரை பற்றி பேசுறது அகேன்ஸ்டா அந்த மாதிரி. அப்போ அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? எதிர்கட்சியாக வர்றதுக்கு சொல்கிறேன் நான். நாம் தமிழர்
உண்மை நிலைமை பார்க்க போனீங்கன்னா நாம் தமிழர் எதிர்கட்சியா வருது,
இல்லை, ஓட்டு சதவீதம் சொல்கிறேன். ஓட்டு சதவீதம் நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமாக.
ஓட்டு சதவீதம் உயரும், எதிர்கட்சியா வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். இங்க கூட்டணி ஆட்சி இல்லாம ஜெயிக்கிறது ரொம்ப கடினம் தான். ஓட்டு சதவீதம் கண்டிப்பாக நாம் தமிழருக்கு உயரும், இல்லைன்னு மறுக்கல. ஆனா எதிர்கட்சியா வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு இந்த தேர்தலில். இன்னும் ஒரு அடுத்த தேர்தல்லாம் எப்படின்னு தெரியாது. 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது திமுக மற்றும் அதிமுகக்கான ஒரு போட்டி. அதுதான். அதுல அதிமுக பிஜேபியோட சேர்ந்தனாலும் இவங்களுக்கு இந்த கூட்டணிக்குள்ள போட்டி. தமிழக வெற்றி கழகத்துல வந்து விஜயோட கான்ட்ரிபியூஷன் என்ன, விஜயோட அரசியல் கான்ட்ரிபியூஷன் நமக்கு தெரியல. அவர் தன்னை இன்னும் நிரூபிக்கல. நிரூபிக்காம நம்ம அவரை ஜட்ஜ் பண்றது கஷ்டம்.
36% இருக்கு, 30% இருக்கலாம், வாய் சொல்லா சொல்லலாம். உண்மை என்னன்னு களத்துல வந்தாலும் தெரியும். தேர்தல் நெருங்கும் போது தான் அவங்களுக்கு என்னன்னு தெரியும். அவங்க அதான் 230 கேண்டிடேட் போடணும், பூத் கமிட்டி அமைக்கணும், இதெல்லாம் அவங்க செய்யணும். நிறைய வேலைகள் இருக்கு அவங்களுக்கு. விஜய்ன்ற ஒருத்தருக்கு மட்டும் விடுகிற ஓட்டு மட்டும்தானே தவிர மிச்சவங்களாம் இருக்காங்கல்ல, அது எந்த அளவுக்கு மக்கள் நம்புவாங்கன்னு நமக்கு தெரியல. எதிர்கட்சி ஆளுங்கட்சிக்கான வாய்ப்பு இல்லை, எதிர்கட்சிக்கான வாய்ப்பு எப்படிங்கிறது நமக்கு தெரியல.
ம்.
அது தேர்தல் நெருங்கினா சொல்ல முடியும்.
சரிங்க.
நீங்க அந்த இருக்கிற ரசிகர் கூட்டத்தை வச்சு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது எதையுமே. அவர் வெளியில வரல, பனையூர்லயே இருக்காரு, இதெல்லாம் அவர் வெளியில வந்துருவாரு, திருப்பி தேர்தல் வந்தா சுற்றுப்பயணம் போயிருவாரு, இதெல்லாம் சரி. தேர்தல் நெருங்க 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 அந்த கடைசி கட்டத்துல விஜய்க்கான ஓட்டு வங்கி எவ்வளவு இருக்குன்றதை நம்ம கொஞ்சமாவது கணிக்க முடியும். அதுவும் தேர்தல் நின்னதுக்கு அப்புறம் தான் அவருக்கு என்ன விஜய் இது இருக்குன்னு நமக்கு தெரியும். ஏன்னா அவர் நின்னது இல்லை, நிக்கல இல்லை, இப்பதான் முதல் தடவை.
இப்போ தவெக வந்து அவங்களோட பிரச்சாரத்தையோ இல்ல மாநாடையோ அந்த சமீப காலமா வந்து அவங்க எது பண்ணாலுமே வந்து திமுக வந்து மறைமுகமா ஒரு எதிர்ப்பு வந்து அவங்களுக்கு ஏதோ இருக்கிற மாதிரி சொல்லி சொல்றாங்க. அது உண்மையா?
அது இருக்கத்தான் செய்யும். ஒரு கட்சி இன்னொரு கட்சி வளர்றதா இன்னொரு கட்சி வளர பண்ண
அப்போ வந்து தவெக வந்து வந்துரும் அப்படின்ற ஒரு பயம் வந்து திமுகவுக்கு இருக்கா?
இல்ல. எந்த ஒரு கட்சியும் அது ஒரு நடிகர் வந்திருக்காரு, நடிகருக்கான ஒரு மாசு ஒரு இருக்கும். அதனால எல்லாருக்கும் ஒரு உள்ளுக்குள்ள ஒண்ணு இருக்கும். இந்த பக்கம் உதயநிதி வளர்றாரு, வளர்ற எதிர்பக்கம் ஒரே ஒரு பெரிய நடிகர் ஒருத்தர், அது இல்லைன்னு சொல்ல முடியாது, உச்சத்துல இருக்கிற நடிகர் தான் அது அவரு. அப்படிங்கும் பொழுது உதயநிதிக்கு எதிராக வந்துடுவாரோன்னு ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கும், இல்லாம இருக்காது. இப்ப ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் ஓகே. அடுத்து உதயநிதினு வரும் பொழுது உதயநிதியா விஜயான்னு களம் மாறலாம், நம்ம சொல்ல முடியாது. களம் மாறலாம். இந்த தேர்தலில் கிடையாது, அடுத்த தேர்தலில் மாறலாம். அடுத்த தேர்தலில் அவங்களுக்கு பயம் இருக்கலாம், ஐயோ உதயநிதி வரும்போது இந்த பக்கம் விஜய் வந்துருவாரோ அப்படின்னு பயம். நான் இந்த தேர்தலில் தான் தாவாக்காவோட இது நமக்கு தெரியலன்னு சொல்றேன். அடுத்த தேர்தலில் மாறலாம், அவர் முதலமைச்சராக கூட ஆகலாம், ஆட்சியில வரலாம். இந்த தேர்தலில் வாய்ப்பில்லை. அதனால இவங்க அடுத்த தேர்தலுக்கு உதயநிதி தயார் பண்றாங்க உதயநிதியை. அப்ப உதயநிதி தயாராகும் பொழுது எதிர்பக்கம் ஒரு பலமான ஒரு கேண்டிடேட்டா அவங்க வந்து எடப்பாடியை பார்க்க மாட்டாங்க. ஸ்டாலின் எடப்பாடி தான் முடிஞ்சுச்சு. அடுத்த தேர்தல் உதயநிதி வரும் பொழுது எதிர்பக்கம் பார்க்கும்போது விஜயை வந்து அவங்க எதிரியா யோசிப்பாங்க.
ம்.
உதயநிதியா விஜயா அப்படின்ற மாதிரி போட்டி வரும். அந்த போட்டி வந்தால் ஒருவேளை விஜய்க்கு அதிகமான செல்வாக்கு இருந்து உதயநிதிக்கு சிக்கலாகுமோ அப்படின்னு அவங்க யோசிக்கும் போது இப்பவே வளர்றதுக்கான இதை கட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஆனா உதயநிதியோட சினிமா ஆரம்ப காலத்திலேயே வந்து அவரே வந்து நான் விஜய் ரசிகர் தான் அப்படின்னு நிறைய பேட்டியெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு.
அது விஜய் அரசியலுக்கு வராதுக்கு வரைக்கும்.
ஆனா அரசியல் வந்ததுக்கு அப்புறமா அவரோட இது வந்து வேற மாதிரி எல்லாம் இப்போ அப்ப ஃபியூச்சர்ல வந்து உதயநிதியா இல்ல விஜயா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, தனக்கு சிக்கல் வந்துச்சுன்னா அதுதானே வரும். கண்டிப்பா களம் மாறலாம். ஏன்னா இப்பதானே வந்திருக்காரு அவரு விஜய். உதயநிதியை வளர்க்குறாங்கன்னு நம்ம கண்ணு முன்னாடியே தெரியுது.
அடுத்து இவர் தான் நம்ம கண்ணு திமுக அடுத்து யார் நம்ம கண்ணு முன்னால் தெரிஞ்சிருச்சு. இந்த பக்கம் தாவாக்கால விஜய் தான் கட்சியோட இவரே தலைவரே அவர் தான். அப்படிங்கும்போது களம் அப்படித்தானே வரும்.
சரிங்க சார். அதே மாதிரி திமுக
நான் சொல்றது இது 2026 அதுக்கு அடுத்ததுல சொல்றேன்.
அதுக்கப்புறமா சரிங்க. ஐயோ, அதே மாதிரி திமுக வந்து சாதியை வந்து எதிர்த்து தான் அவங்க வந்து அவங்களோட அரசியல் இது வந்து முன்வைக்கிறாங்க. ஆனா சமீப காலமா வந்து சாதி ரீதியான பிரச்சனை நிறைய வந்து நடந்துருச்சு. ஆனா அதுக்கு அவங்க பெருசா எதுவும் நடவடிக்கை எடுக்காத மாதிரி இருக்கு.
சாதி ரீதியா பிரச்சனைக்கு திமுக யாருமே ஒன்றும் செய்ய முடியாது. இவங்க சாதி ரீதியா ஆட்களை பிரிக்கிறவங்க தான் உங்களுக்கு ஓட்டு. உங்களுக்கு ஊருக்கே தெரியும் சாதி, நாங்கள் வந்து சாதிக்கு அப்பாற்பட்டவர்னு சொல்லுவாங்க, மதத்துக்கு அப்பாற்பட்டவர்னு சொல்லுவாங்க. இங்க இருந்து தென் மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு அங்க இருக்க பெரிய கம்யூனிட்டிக்கும் தாழ்த்தப்பட்ட தலித்துகளுக்கும் பிரச்சனை.
ம்.
வட மாவட்டத்திலையும் பாமக இங்க வன்னியர்களுக்கும் தலித்துகளுக்கும் பிரச்சனை. தாண்டி போனீங்கன்னா மதுரை அந்த பக்கம் போனீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய சமூகத்துக்கும் தலித்துகளுக்கும் பிரச்சனை. இது எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய இவங்களாலாம் ஒன்றும் செய்ய முடியாது. நமக்கே தெரியும் திரௌபதி அம்மன் கோவில் பிரச்சனை, மேல்பாதியில் அந்த பிரச்சனை, சிவகங்கையில கண்டனூர் தேர் இன்னைக்கும் இழுக்கிறதுல வந்து 1000 பிரச்சனை இருக்கு.
ம்.
அவங்க போலீஸ் தான் வந்து இழுக்கிறதுக்கு ஆளை கூட்டு வராங்க. இது எல்லாமே இந்த ஆட்சியும் இல்லை, எல்லா ஆட்சியிலும் இருந்ததுதான்.
இப்போ இவ்வளோ வருஷம் ஆகியும் வந்து அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து பாதுகாப்புன்ற ஒரு இது வந்து இல்லாமலே தான் இருந்துகிட்டு இருக்குன்னு சொல்றீங்களா நீங்க?
இல்ல இல்ல, அப்படி கிடையாது. இது பிரச்சனை என்றைக்கு இவங்க வந்து அணைக்க மாட்டாங்கன்னு சொல்றேன்.
அதான் சொல்றேன். இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு மூலியமா ஒரு அது ஒரு வந்துட்டே தான் இருக்கு.
இல்ல, அது வந்து நீங்க வந்து இதை வந்து அரசியல் ரீதியா ஒன்றும் பண்ண முடியாது. இது சமூக கண்ணோட்டம் தான். அவங்கவுங்க அது அவங்களோட சமூக கண்ணோட்டம் தான் மாறணுமே தவிர இவங்களால சட்டம் போட்டுலாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
வேங்கை விலை பிரச்சனை வரும், மேல்பாதி, இதெல்லாம் அரசாங்கம் வந்து அவங்களை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கலாம் செய்யலாமே தவிர அவங்க மன ஓட்டங்களை மாத்துறது இவங்களுக்கு இவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. அது மக்கள் தான் மாறணும், அவங்களுடைய கண்ணோட்டம் தான் மாறணும். அது வரைக்கும் ஒன்றும் மாறாது. பெரியார் வந்தாரு, நாங்கள் வந்து சாதியை ஒழிச்சிட்டோம். எந்த சாதியும் யாரும் ஒழிக்கல, எல்லாம் பொய். எல்லா இடத்துலையும் சாதிகள் கண்டிப்பாக அனைத்து இடங்களிலும் உள்ளது. சென்னை போன்ற இடங்கள்ல சாதிகள் இல்லாத காரணம் சென்னையோட பூர்வீகத்துல இருக்கக்கூடிய யாருமே இங்க இல்லை, எல்லாம் வெளியூர்ல இருந்து வந்தவங்க, வேலைக்கு வந்தவங்க. அதனால இங்க பிரச்சனை கிடையாது. இவங்களே கிராமத்துக்கு அவங்களோட சொந்த கிராமத்துக்கு போனா ஜாதி பிரச்சனை வந்துடும். அதெல்லாம் இவங்க சொன்ன இந்த கல்யாணத்தினால தடுக்கிறேன், இதெல்லாம் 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 வாய்ப்பே கிடையாது. சும்மா இதெல்லாம் அரசியல்வாதிகள் சொல்றது. தாழ்த்தப்பட்டோருக்காக நாங்க வந்து தாழ்த்தப்பட்டோருக்காக நாங்க மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சி நடத்துறோம், எல்லாரோடையும் சரிசமா ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லுவாங்க. நாங்க அவருடைய கூப்பிட்டு எல்லாருக்கும் நாங்க தான் வந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்கான கட்சியே திமுக தான் இவங்க சொல்லுவோம், இது அதிமுக தான் சொல்லுவோம். இவங்க எல்லாருமே நாடகம் தான் நடிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
நன்றி. அரசியல் நிகழ்வுகளை பற்றி பேசியதுக்கு நன்றி சார். வணக்கம்.
நன்றி.